1 நாளாகமத்தின் புஸ்தகம் 29:2 வேதத்தில் வாசிக்கும் பொழுது தாவீது பாருங்க, தேவனுடைய ஆலயத்துக்காக பொன்னை சம்பாதித்து வைத்தான், வெள்ளியை சம்பாதித்து வைத்தான், இரும்புகளை சம்பாதித்து வைத்தான், விலையேறப்பட்ட மரங்களை சம்பாதித்து வைத்தான், ரத்தின கற்களை சம்பாதித்து வைத்தான், கோமேதக கற்களை சம்பாதித்து வைத்தான். இவ்வளோ பொருட்களை சேர்த்து வைத்து விட்டு அவன் சொல்லுகிற ஒரு சாட்சி என்ன? என்னால இயன்றதை தேவனுக்காக செய்தேன் என்று சொல்லுகின்றான். அதை வாசிக்கும் பொழுது என் கண்களெல்லாம் கலங்கி போனது. நாம் இன்றைக்கு தேவனுக்காக செய்திருக்கிற காரியம் என்ன? ஆண்டவர் எத்தனையோ அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்தாரே, உயர்வை கொடுத்தாரே, ஆசீர்வதித்தாரே. இன்றைக்கு இந்த தேவனுக்காக நாம் என்ன செய்திருக்கிறோம்? எதை செய்திருக்கின்றோம்? யோசித்து பாருங்கள். தாவீது சொன்னா, இவ்வளவு சேர்த்து வச்சுட்டு, இதோ என் ஆண்டவருக்காக என்னால இயன்றதை நான் செய்திருக்கிறேன். நம்மளால சொல்ல முடியுமா? ஒரே ஒரு வாழ்க்கை தாங்க, அதுவும் வேகமாக கடந்து போகிற ஒரு வாழ்க்கை. கிறிஸ்துவுக்காக நம்ம எதை செய்கின்றோமோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே நிலைத்து நிற்கக்கூடியதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவருக்காக என்ன நாம் செய்திருக்கிறோம்? 10 குஷ்டரோகிகள் ஆண்டவரை தேடி ஓடி வந்தார்கள். அந்த 10 பேரையும் ஆண்டவர் சுகமாக்கினார். ஆனா ஒரே ஒரு மனிதன், அந்த தேசத்தில் இந்த சமாரியர்களை இழிவாக எண்ணினார்கள். அந்த இழிவாக எண்ணப்பட்ட ஒரே ஒரு மனிதன் தேவனை தேடி வந்து அவருடைய பாதத்தில் விழுந்து நன்றியுள்ளவனாக மாறினான். இன்றைக்கு எத்தனை பேர் நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம்? உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ நன்மைகளையும் கிருபைகளையும் ஆசீர்வாதங்களையும் தேவன் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு எத்தனையோ பேர் மரித்து போனார்கள். ஆனா இன்றைக்கு ஜீவனோடு கூட தேவன் நம்மை வைத்திருக்கிறாரே. எத்தனை பேர் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம்? பெரிய பெரிய வியாதியிலிருந்து மீண்டு வரும்படியாய் ஆண்டவர் அற்புதம் செய்தாரே. எத்தனை பேர் இன்றைக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம்?